மாயக்கோவில். ஒரு நாள் ஒரு பெண் அடர்ந்த காட்டுக்குள் நடந்தாள். அவளுக்கு பயணம் செய்வதும் புதுமையான இடங்களை காண்பதும் மிகவும் பிடிக்கும். அந்தக் காட்டில் பறவைகள் கூவின, இலைகள் சலசலித்தன. சூரியன் ஒளியை விட்டு மரங்களுக்குள் ஒளிந்திருந்தான். நெடிய பயணத்திற்குப் பிறகு ஒரு பெரிய கல்கோவில் அவளுக்கு முன்னால் தெரிந்தது. அது பசுமை கொஞ்சும் கொடிகளால் மூடப்பட்டிருந்தது. ஆனால் அந்த கோவிலின் சுவரில் நீல ஒளியில் மின்னும் எழுத்துக்கள் இருந்தன. அவை உயிரோடு இருப்பது போல தெரிந்தது. அவள் அச்சமின்றி அந்த கோவிலின் படிகளை ஏறினாள். ஒவ்வொரு படியிலும் எழுத்துகள் ஒளிரத் தொடங்கின. உள்ளே சென்றவுடன் ஒரு பெரிய அறை தெரிந்தது. அந்த அறையில் எழுத்துகள் காற்றில் மிதந்தன. அந்த இடம் முழுக்க மந்திரம் போல உணரப்பட்டது. அவளை கண்ணோட்டம் செய்தபடி ஒரு ஒளி உருவம் அறையில் தோன்றியது. அது கோவிலின் காவலன். அமைதியான கண்கள், மெதுவாக நகரும் ஒளி உடல். அந்த உருவம் கோவிலின் ரகசியங்களை காக்க வந்தது போல இருந்தது. சுவர் தானாகவே திறந்தது. அதன் பின்னால் நூற்றாண்டுகளுக்கு முன் எழுதப்பட்ட பழைய கல்வெட்டுகள் இருந்தன. அந்த எழுத்துகளில் மந்திரங்களும் மறைந்திருந்தன. அந்த பெண் வியப்புடன் பார்த்தாள். இப்போதுதான் அவளுக்கு புரிந்தது, இந்த கோவில் ஒரு மாயக்கோவில்.
அந்த பெண் தன்னோடு கொண்டிருந்த புத்தகத்தில் அந்த எழுத்துக்களை வரைய ஆரம்பித்தாள். ஒவ்வொரு எழுத்தும் ஒரு புதிராக இருந்தது. ஆனால் அவளுக்கு அதை புரிந்து கொள்ளும் ஆர்வம் இருந்தது. அந்த ஒளி உருவம் மெதுவாக அருகில் வந்தது. அது அவளை மெதுவாக பாராட்டியது. எழுத்துக்கள் ஒளிவிட்டபடியே ஒரு புதிய கதையை அவளுக்கு காட்டின. அந்த கோவில் அவளுக்காக காத்திருந்தது. நூற்றாண்டுகளாக யாரும் பார்த்ததில்லை, பேசவில்லை. இன்று அந்த பெண் வந்ததால்தான் கோவில் உயிர் பெற்றது. அவள் அருகில் இருந்த ஒரு சிறிய கல்வெட்டை எடுத்தாள். அதில் ஒரு புது வாசகம் இருந்தது. இங்கே வருபவர் அறிவை பகிர்ந்தாலே ஒளி பிறக்கும் டோட். அவள் புன்னகையுடன் வெளியே வந்தாள். கோவில் இன்னும் மின்னிக் கொண்டிருந்தது. இனி அந்த மாயக்கோவில் ஒரு ரகசியம் அல்ல, அது ஒரு தோழன். அவளும் அதனோடு தொடர்ந்து புதிய கதைகளை தேட பயணம் செய்தாள்.